என்பதுதான் யதார்த்தம். அதற்காக தான் இந்த வார்த்தையை நான் சொன்னேன். நம்ம பல்வேறு விஷயங்களில் எதிர்பார்ப்பு இல்லாமல் பணியாற்றுவோம். சில பேர்கிட்ட போய் நீங்கள் பணத்தை கேளுங்க, உதவி கேளுங்க, கோடி கோடியாக பணம் வச்சுருப்பாங்க. 10 ரூபா செய்யாது மனசு வராது. உண்மையிலேயே பணமே இல்லாமல் இருப்பாங்க, அவங்க சேவை பண்ணுவாங்க. இது நம்ம கண்கூட நம்ம கிராமத்தில், நம்ம எல்லாம் கிராமத்துல தான் வந்திருக்கோம். கிராமத்தில் முழுசாக பார்க்கலாம். அதான் கசாப்பு கடைக்காரரிடம் காருண்யம் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாகவே ஆடை யார் நம்போ? கசாப்புக்காரன் தான் நம்பும். ஒரு வருஷம் வளர்த்துருக்கிற சொந்த வீட்டுக்காரன் திரும்பி பார்க்காத ஆடு அப்படியே ரெண்டு தழை வெட்டி கையில் வச்சுட்டு இந்த கசாப்புக்காரன் கூப்பிட்டான்னு பின்னிட்டே ஓடும், ஃபாஸ்ட்டாக ஓடும். ஆனால் நாளை காலை இவன் தான் நம்மளை வெட்ட போகிறான் என்பது அதற்கு தெரியாது என்பதுதான் யதார்த்தம். ஆகவே என்ன செய்யறது, அப்படித்தானே காலகட்டம். நாமும் யார் நமக்கு நல்ல செய்வார் என்பதை பற்றிலாம் மக்கள் பிரித்து பார்ப்பதில்லை. இந்த நேரத்தில் யார் உதவி செய்கிறார்களோ அது முக்கியம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். பொதுவாக சொல்லுவாங்க, புத்தகம் நிலையாக இருக்கும், அதை படித்தவன் தான் ஆட்டம் நல்லா சூப்பராக போடுவோம், நம்ம பார்த்துருப்போம். அதே போல் பிணம் என்ன செய்யும், அமைதியாக, ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆனால் தூக்கிட்டு போகிறவன் போடுற ஆட்டம் இருக்கு, தாங்காத ஆட்டமாக இருக்கும். பணம் இருக்குல்ல, ஒருத்தட்ட பத்திரமா இருக்கும். ஆனால் பணம் வச்சிருக்கக்கூடிய நிலைமை பாருங்க, ஆட்டம் போடுறவன் பார்த்தீங்கன்னா வேதனையாக இருக்கும். அதுவும் பாட்டில் இருக்குல்ல, இந்த பாட்டில் பத்திரமா இருக்கும். இந்த அடிச்சு விட்டு போகிற ஆட்டம் இருக்கு, அளவுள்ளாத ஆட்டமாக இருக்கும். இதுதான் யதார்த்தம். அதே போல் நீங்கள் வருடம்தோறும் சேவை செய்வீர்கள், நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். ஒரே ஒரு நாள் ஒரு சேவை செய்துவிட்டு அவர்கள் போடுகின்ற ஆட்டம் மிக அதிகமாக இருக்கும் அர்த்தம். உடனே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸா மாறிட்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவர் செய்கின்ற சேவையை பெரிய சேவையாக எண்ணிக்கொண்டு நாமும் சமுதாயத்தில் மிகப்பெரிய நபர் என்று சுட்டிக்காட்டும் விதமாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற காலத்தில் எந்த வித விளம்பரமும் இல்லாமல் தங்களுடைய சேவைகளை செய்வது உண்மையிலேயே அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்கின்ற நிகழ்வை நான் சந்தோஷமாக பார்க்கின்றேன். உண்மையிலேயே நீங்கள் செய்கின்ற வேலைகள் பல்வேறு சிரமங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த சிரமங்கள் எல்லாம் கடந்துதான் இந்த பணியை செய்கின்றோம். அதோடு மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் ஒரு அமைப்பை உருவாக்குவது என்பது, தொடங்குவது என்பது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம். அதை மேடம் மிக அழகாக அந்த விஷயத்தை சொன்னார்கள்.